நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ரேஷன் அட்டை உள்ளவர்களுக்கு ஒரு லட்சத்து இருபதாயிரம் இலவச மானியம் என்ற தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழக ரேஷன் கடைகளில் இலவசமாக அரிசி, மலிவு விலையில் பருப்பு, சர்க்கரை, கோதுமை உள்ளிட்ட மளிகை பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. அது மட்டுமல்லாமல் அரசின் நிதி உதவிகளும் ரேஷன் கடைகள் மூலமாகவே ஏழை எளிய மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் மக்கள் மிகவும் பயனடைந்து வருகின்றனர். இந்நிலையில் வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள பிபிஎல் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கிடைக்கக்கூடிய மத்திய அரசின் சலுகைகள் என்னென்ன அப்படின்றத பத்தி பார்த்திடலாம். ஆயுஷ்மான் காப்பீடு திட்டத்தில் ஐந்து லட்சம் வரை இலவச சிகிச்சை அளிக்கப்படுகிறது. அனைவருக்கும் வீடு திட்டத்தில் வீடு கட்ட ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் மானியம் வழங்கப்படுகிறது. உஜ்வாலா திட்டத்தில் இலவச சிலிண்டர் அடுப்பு வழங்கப்படுகிறது. கைவினை கலைஞர்களுக்கு மூன்று லட்சம் வரை கடனுதவி வழங்கப்படுகிறது. மற்றும் அந்தியோதயா அன்ன யோஜனா திட்டத்தில் இலவச ரேஷன் வழங்கப்படுகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்க, அதாவது பிபிஎல் ரேஷன் கார்டு வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு மத்திய அரசு பல சலுகைகளை வழங்கிட்டு வராங்க. அந்த வகையில் அனைவருக்கும் வீடு அப்படிங்கிற திட்டத்தின் கீழ் வீடு கட்டுறதுக்கு ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் மானியம் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம ஆயுஷ்மான் காப்பீடு திட்டத்தின் கீழ் ஐந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் இலவச சிகிச்சை கொடுக்குறாங்க, இலவச சிலிண்டர் கொடுக்குறாங்க, மூன்று லட்சம் ரூபாய் வரைக்கும் கடனுதவி கொடுக்குறாங்க. அண்ட் அந்தியோதயா அன்ன யோஜனான்னு சொல்லக்கூடிய ஏஏஒய் திட்டத்தின் கீழே இலவச ரேஷன் பொருட்கள் கொடுக்குறாங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for.